வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வயசுல இருந்து எட்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்கள நம்ம எப்படி வந்து வீட்டுக்குள்ள வச்சு மேனேஜ் பண்றது, அதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு தான் இந்த கேம்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வந்து இப்போ காமிச்சிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆறு மாசத்துல இருந்தே குழந்தைங்களுக்கு ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டி கேம்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வருது ஆன்லைன்ல. ஸோ நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் எப்படி நம்ம ஹோட்டலுக்கு வந்து மந்த்லி பட்ஜெட் ஒதுக்குறோமோ அது மாதிரி குழந்தைங்களுக்கு கேம்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கிட்டோம்னா அதுல வந்து நம்ம அந்த ஒவ்வொரு மந்த்லிக்கு இவ்வளோ ருபீஸ்ன்னு சொல்லி அந்த பட்ஜெட்ல நம்ம நல்ல நல்ல கேம்ஸ் நிறைய வருது. ஸோ அதை வந்து நம்ம நம்ம பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு அது எது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம வந்து வாங்கலாம். அப்படி வாங்கும்போது வந்து பிள்ளைங்க வந்து அதை சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. கண்டிப்பா அவங்க வந்து அந்த கேமை கொஞ்சம் விளையாண்டு பழகிட்டாங்கன்னா புது புது கேம் எதிர்பார்ப்பாங்க. ஏஜ் கூட கூட நம்ம மறுபடி புது புது கேம் வாங்கி தர மாதிரியும் இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆறு மாசத்துல இருந்து வாங்குற கேம்ஸ் வந்து ரெண்டு மூணு விதமா பண்ணலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய தங்கச்சி பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம். அவங்க வந்து அந்த கேம் இல்லாம வேற கேம் வாங்கிக்கலாம். சப்போஸ் அப்படி குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட அந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சா நம்ம ஒரு கேம் வாங்கலாம், அவங்க ஒரு கேம் வாங்கலாம். அந்த மாதிரி ஷேர் பண்ணி நம்ம விளையாடலாம். பிள்ளைங்களுக்கு வந்து ஷேர் பண்ற பழக்கமும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வரும். அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அமெரிக்காலலாம் வந்து அந்த கேம் முடிஞ்சோடனே அதை வந்து சில இடங்கள்ல கொண்டே லைப்ரரியில கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது சில்ட்ரன்ஸ் ஹோம் இருந்தால் அந்த ஹோம்ல கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஹோம்ஸ்ல கொண்டே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அமெரிக்கால இன்னொரு ஒரு மெத்தட் யூஸ் பண்றாங்க. ரொம்ப காஸ்ட்லி கேம்ஸா வாங்குறதுனால அவங்க அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டாலர் போட்டு பிள்ளைங்களே அதை விற்கிற மாதிரி அவங்க வீட்டு போர்ட்டிக்கோல அந்த மாதிரி சில சமயம் வந்து சேல் போடுவாங்க. அதை விரும்பி வாங்குறவங்க வாங்கிக்கிறதும் உண்டு. அங்க அந்த பழக்கம் இருக்கு. பட் நம்ம இந்தியாவில் அது ரொம்ப இல்லை. அதனால நம்ம வந்து நம்மளுக்கு ஏதாவது சொந்தக்காரங்க பிள்ளைங்க யாருக்காவது கொடுக்க முடிஞ்சா கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து அதை வந்து நம்ம old age home sorry children's home இருக்கு இல்லையா, அங்கதான் நம்ம வந்து கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ நான் இப்போ சில கேம்ஸ் மட்டும் இங்கே வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து சைனீஸ் சக்கர்ஸ். ஸோ இது வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக விளையாடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது இது சேர்க்கறது தான், நம்ம பசில் சேர்க்கறது தான். ஆனால் இதுல நாலு தீம் கொடுக்குறாங்க. ஸோ நாலு பிள்ளைங்க சேர்ந்து அவங்கவுங்க தீம் இதுல கலந்து தான் இருக்கும். ஸோ நாலு பேர் அவங்கவுங்களுடைய தீமை கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து யார் ஃபர்ஸ்ட் அந்த தீமை வந்து இது பண்றாங்க, ரெடி பண்றாங்க அப்படின்னு பாக்குறது தான் இந்த கேமு. ஸோ இது உங்களுக்கே தெரியும் பில்டிங் பிளாக்ஸ். இது வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியா வருது. ஹண்ட்ரட் பிளாக்ஸ், தௌசண்ட் பிளாக்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வருது. அவங்கவுங்களுடைய இதை பொறுத்த அவங்க வந்து அந்த பிள்ளைங்க வந்து அவங்களோட இமேஜினேஷனை பொறுத்து அதை வந்து பில்ட் பண்றாங்க. ஸோ அந்த கேம் நம்ம கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கேமு. ஸோ இது வந்து நம்ம கார்டெல்லாம் கமுத்தி வச்சிருந்தோம்னா, இப்போ குதிரைனா குதிரையோட நிழல் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்து அவங்க மேட்ச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாயிண்ட் அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா டென் கேம்ஸ் இதில் இருக்கு. ஆக்டிவிட்டி கேமு, ஸ்டோரி புக்கு, இந்த மாதிரி பல இது கலந்துருக்கு. ஸோ இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணலாம், நம்ம அந்த மாதிரி வாங்கலாம். இது வந்து மேக்னெட்ல வந்து இந்த மாதிரி நிறைய இமேஜினேஷன் பண்ணி இந்த மேக்னெட்ல இது வந்து ஒட்டிக்குது. ஸோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி அந்த பிள்ளைங்க வந்து ஷேப்ஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக்காக வேர்ட் பில்டிங் கேமு. ஸோ இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து லெஃப்ட் டு ரைட் வந்து சிஏடி கேட்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த சிஏ வச்சு அவங்க கீழே வந்து டாப் டு பாட்டம் வந்து கொஞ்சம் பெரிய வேர்டு எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கூட வரும். ஸோ அந்த ஸ்கோர் போர்டும் அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்கோர் போர்டே அவங்க வந்து பின் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி தான் இது வந்து ஃபோர் கேம்ஸ் இருக்கு. ஸோ சில சமயம் இந்த மாதிரி லூடோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஜாலி உள்ள கேமும் நம்ம கொடுக்கணும், ஸ்னேக் கேம் அந்த மாதிரி. இதுவும் அப்படிதான் பிக்னிக்னு ஒரு கேமு. இது வந்து நம்ம கிட்டத்தட்ட பிஸ்னஸ் விளையாடுவோம் இல்லையா, அந்த கேம் மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷேப்ஸை வந்து இதுக்குள்ள அவங்க கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணணும், என்ன ஷேப் அப்படிங்கிறது. அதான் இந்த கேமு. ஸோ வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு இந்த வருஷம் லீவுக்கு இப்போ இந்த ஏப்ரலுக்குன்னு ஒரு கேம் வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் அதை வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், அதையும் உங்களுக்கு காமிக்கிறோம். ஒரு கேம் மட்டும் காமிக்க மறந்துட்டேன், அதனால இதை காமிக்கிறேன். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, பட் கொஞ்சம் தான் வந்து காமிக்கிறேன், ஏன்னா ரொம்பவும் பார்த்தாலும் போர் அடிக்கும்ன்றதுனால. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியூப் விளையாடுவாங்களா, அதுலேயே வந்து இது வந்து குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி மூணு பனானா மூணு பனானா, மூணு கிரேப்ஸ்னா கிரேப்ஸ், அந்த மாதிரி அடுக்கிற மாதிரி இந்த இங்கே வந்து அவங்க எடுத்துட்டு போற மாதிரி அது வச்சிருக்காங்க. அதே வந்து பேக் சைடில் வந்து கலர்ஸாக வருது, பபுள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை அவங்க வந்து விளையாடுவாங்க, இதுவும் அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வாங்கியிருக்கோம்னா இமேகி மேக் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து நம்ம மண்டலா கிட் அப்படின்னு அவங்களே ரெடியாக கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம வந்து இந்த வருஷத்துக்கு இப்போ வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். அவங்களே வந்து அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. த்ரீ டூயல் சைட் கேன்வாஸ் இருக்கான், அதில் வந்து அந்த பிள்ளைங்க வந்து மண்டலாக்கு வந்து கலரிங் பண்ண முடியும்னு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ப்ரஷ் பென்னும் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ் டிசைன் ஷீட்டும் கொடுத்துருக்காங்க. மறுபடி இந்த ஷீட்ஸ் வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஷீட்டும் கொடுத்தோம்னா அவங்க பாட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பொறுமையாக பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நாலஞ்சு பிள்ளைங்க இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம் இதை. ஸோ அந்த மாதிரி நம்ம இதை விளையாடலாம். இது வந்து மோட்டிவ் வந்து பதினஞ்சு டிசைன் பதினஞ்சு டிசைன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க வந்து பிளாக் மாதிரி அதை யூஸ் பண்ணி அதில் இந்த பெண்ணையே யூஸ் பண்ணி வாட்டர் கலர் ப்ரஷ் பெண்ணையே யூஸ் பண்ணி அவங்க பண்ணலாம். ஸோ வாட்டர் கலர் ப்ரஷ் பென்னும் இருக்கு. ஒரு ப்ரஷ்ஷும் ஒரு பேலட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்க கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க பண்ணுற டிசைனையே அவங்க வந்து ஸ்டாண்டில் வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிற மாதிரி. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்டு மாதிரி சின்ன சைஸில் ரெண்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
ரெண்டு சைடுமே வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும். அதுலேயே வந்து ஒன்று வந்து பெரிய ஷீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பெயிண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க சிக்ஸ் ஷீட்ஸ் கொடுத்துருக்கேங்கிறாங்க இல்லையா, இந்த ஷீட் வந்து கொஞ்சம் மெல்லிஸாக இருக்குது. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இதை நல்லா பண்ணதுக்கப்புறம் காட் பண்ணணும். ஸோ அவங்களே வந்து கலர்ஸும் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க, எதை எதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாடல் கலர்ஸும் அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி அதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிள்ளைங்க அவங்களுடைய இமேஜினேஷனில் கலர் மாற்ற விரும்புனாங்கன்னா அதையும் அவங்கள பண்ண சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் பென்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, பேலட் கொடுத்துருக்காங்க, இந்த மோட்டிஃப்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே வச்சுட்டு இதை வச்சுட்டு இந்த உள்ள இருக்க கலரை வந்து நம்ம ப்ளோ பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ப்ளோயர் ஒன்று கொடுத்துருக்காங்க குட்டியா. சாரி, இங்கே வச்சிருந்தேன், இப்போ விழுந்துருச்சு. ஸோ அந்த ப்ளோயரையும் நம்ம யூஸ் பண்ணி கலரை வந்து ப்ளோ பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி இந்த இந்த இதை வந்து பிள்ளைங்க பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்டாக இருக்கும் இந்த ஹாலிடே கிஃப்ட்டுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். மத்தியானம் வந்து அந்த நம்ம வந்து மண்டலாவை வந்து ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஆளுக்கு ஒரு ஷீட் கொடுத்து ஃபஸ்ட்டு ஷீட்டில் பண்ணட்டும், நல்லா பண்ணதுக்கப்புறம் போர்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஷீட் ஃபஸ்ட்டு ஆளுக்கு ஒரு ஷீட் கொடுத்துட்டு நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். அழகாக ரெண்டு பேரும் அழகாக உட்காந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரையல் மண்டேலால. ஏற்கனவே அவங்க வந்து நிறைய வந்து பிக்சர்ஸ் நம்ம வரைஞ்சி கொடுத்தோம்னா அவுட்லைன் வெளியே வராமல் கலர் கொடுத்து அதெல்லாம் பழகியிருக்காங்க. இந்த மாதிரி மைனூட் ஒர்க்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களை டைம் பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.